அப்படி நீ இந்த மாதிரி தான் வீடியோ போட்டு நீ சம்பாதிக்கணும் அப்படின்னு நீ நினச்சனா, நான் இப்படி தான் போடுவேன். அது நான் என்னுடைய இஷ்டம். நான் போட்டு சம்பாதிக்கிறேன். நீ இன்னொருத்தவனது இதே மாதிரி திருடி போடுறதுக்கு உன் பொண்டாட்டியும் அக்கா தங்கச்சியும் போட்டு போயிடலாம்ல. அப்புறம் வந்து நீங்கள் சொன்னீங்க ஏமாத்துறீங்க. ஏமாத்துறேன் அப்படிங்கிறது வந்து என்னுடைய எண்ணமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் என்னைக்கு மானிட்டேஷன் ஆச்சோ, என்னைக்கு நான் மெம்பர்ஷிப் எடுக்க ஆரம்பிச்சேனோ, நான் அன்னையிலேருந்து போகிறேன். ஏன்னா பார்த்தவங்களுக்கு நான் போட்டதும் என்னை பார்த்தவங்களுக்கும் தெரியும். ஹாய் அக்கா, ஹாய். லைக் பண்ணுங்க செல்லம், லைக் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டம். ஆமாம், இது நம்ம எப்படி ரமேஷ் இது தெரிஞ்சு வீட்டுக்கு தெரிஞ்சு பண்ணுவோம், தெரியாமல் பண்ணுவோம். அப்படின்றப்ப அது ஒரு பதட்டம் வரும்ல எனக்கு. ஒரு பயம், பதட்டம் அப்படிங்கிறது வரத்தானே செய்யும். இன்ஸ்டாகிராம் ஐடின்னு ஒன்று வச்சுருக்கேன். இன்ஸ்டாகிராமில் நான் கிட்டத்தட்ட வீடியோ போட்டே ஒரு 20 நாள் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் நான் இப்போ புதுசாக வீடியோ போடுறது மாதிரியும் நான் அடுத்தவங்களுக்கு வந்து பேட் கமெண்ட் பண்ணுற மாதிரியும் ஒரு நாதாரி பண்ணுது. ஏண்டா அடுத்தவன் எப்படி போடுதானோ அதை எடுத்து போகிற நீலாம் நல்லாவா இருப்ப? உண்மையாகவே தனிப்பட்டு ஒன்று செய்கிறத வந்து நீ பப்ளிக்கில் எடுத்து போகிறேன்னா இதே மாதிரி பப்ளிக்காக ஓ வீட்டில் எதனாலும் நடக்கும். எனக்கு உங்கள் தாலி கொடியை பார்க்க ஆசையாக இருக்கு. மயிறு கொடியை பாரு நீ வந்து குணா. மதுரை மதுரைமா. We love Hindu India. செல்லக்குட்டீஸ்களா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நானும் மெம்பர்ஷிப் தான் இருக்கேன். லைவ் இல்லையா? இல்லையா? இன்னந்தன்னைக்கு அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சிவராஜ், அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் உனைய மாதிரியே ராஜுன்னு இருக்கான், ராம் ராஜுன்னு சொல்லிட்டு ஒருத்தன். அவன் வந்து ஐடி மாற்றி வச்சிருக்கலாம், இல்லாட்டி அதே ஐடியில் கூட சைலண்ட் வாட்சில் கூட இருந்து கவனிச்சுக்கலாம். என்னுடைய வீடியோ திருடி போடுதான். அப்போ வந்துட்டு உன் அக்கா தங்கச்சியில் போடு, ஏன் என் வீடியோவை எடுத்து நீ சம்பாதிக்கிற? சேகர் பாபு ஹாய். அழகா இருக்கு அம்மு, thank you. கோவப்படாதீங்க அக்கா. நீ தான் நான் தான் சொல்லிட்டேன், நீ பே பண்ணு, நான் எடுத்துட்டு வந்து தினமும் உனக்கு காமிக்கிறேன். நாங்கள் எடுத்ததை உனக்கு காமிக்க மாட்டோம் குணா, ஓகேவா?
நானும் உங்கள் மெம்பர்ஷிப் இருக்கேன். அப்படியா? சூப்பர். மெம்பர்ஷிப்பில் இருக்க சொந்தங்கள் அனைவருக்கும் தான். நான் தெரிஞ்சு பண்ணுவேன், தெரியாமல் கூட பண்ணுவேன். இதை வந்து நீங்கள் பப்ளிக்கில் எடுத்து போட்டேன்னா ஒரு குடும்பம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அப்போ இதெல்லாம் செய்யக்கூடாதுல்ல. வெரி ஹாப்பி மார்னிங். எனக்கு ஹாப்பியாகவே இல்லை இன்னைக்கு. எவ்வளவு? ஒரு 22,000 போட்டு விட என் குணா. உனக்கு பார்க்கணுன்னு ஆசை இருந்தால் ஒரு 22,000 போட்டு விடு. தினமும் எடுத்து எடுத்து காமிச்சிருவோம். ஒரு லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்னால் முடிந்த உதவி 1000. அப்படியா? ஏன் ரேஷன் கடையில் கொடுக்குறாங்களா 1000 ரூபா? 1000 ரூபாய்க்கெல்லாம் அதை காமிக்க முடியாது குணா, காமிக்க முடியாது. நிறைய வீடியோஸில் வரலை உங்கள் வீடியோஸ், புரியலை. ஏன் நிறையல வரணும்னு உனக்கு ஆசையாக இருக்காளே சேகரு? ஓகே, இன்னைக்கு வருவேன் வருவேன் ரமேஷ், இன்னைக்கு வருவேன். என்னதான் நடக்குதுன்னு பார்ப்பேமே, நடக்கிறது நடக்க.